Welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னுடைய பழைய காலத்து மெமரிஸ் எல்லாமே வந்து நான் வந்து சேகரித்து வந்து வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து நாம் வந்து எப்படியாச்சும் வந்து இந்த ரேணுகாவுக்கு வந்து நாம் வந்து காட்டி அவளுக்கு வந்து ஞாபகத்தை வந்து எல்லாத்தையுமே வந்து ரீகலெக்ட் வந்து பண்ண போகிறோம். அப்படி பண்ணால் தான் வந்து அவளுக்கு வந்து நான் வந்து அவள் கூட வந்து வாழ்ந்திருக்கேன், அவள் கூட வந்து இருந்திருக்கேன் அப்படிங்கிறது எல்லாமே வந்து அவளுக்கு வந்து புரிய வரும் மல்லி. ஸோ அதுக்காக வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும், அடுத்த கட்ட நடவடிக்கையாக எப்படியாச்சும் வந்து நான் வந்து நிறைய ஃபோட்டோஸு, அதுக்கப்புறம் நிறைய வீடியோஸு, ஏகப்பட்ட மெமரிஸ் வந்து இருக்குது எங்ககிட்ட. ஸோ அதை வந்து நம்ம வந்து எப்படியாச்சும் வந்து அவளுக்கு வந்து காட்டி நம்ம வந்து ஓரளவுக்கு வந்து இருக்கோம், வாழ்ந்திருக்கோம், நம்மெல்லாம் ஒன்றா தான் வந்து இருந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து மல்லிக்கிட்ட வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்ன தான் வந்து ஃபோட்டோவும் வீடியோவும் மெமரிஸும் வந்து காட்டினா அவள் உண்மையான ரேணுகாவாக இருந்தால் பிரச்சனையே கிடையாது. அவங்களுக்கு வந்து லைட்டாகவாச்சும் வந்து அந்த ஸ்பார்க் வந்து உள்ளே வந்து வரும். ஆனால் கொஞ்சம் கூட வந்து அவளுக்கு வந்து வரவே வராதே, எப்படி வரும்? அவள் தான் வந்து உண்மையான ரேணுகாவே வந்து கிடையாது. அவள் தான் வந்து ஒரு சுடர். ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி விஜய் நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லி புரிய வைக்கிறது? நீங்களாக வந்து ஃபீல் பண்ணால் மட்டும்தான் வந்து அவள் வந்து உண்மையான ரேணுகாவா இல்லையாங்கிறது வந்து உங்களுக்கு வந்து புரிய வரும். அவள் ரேணுகாவே இல்லை அப்படிங்கிறது மட்டும் எனக்கு மட்டும்தான் வந்து தெரியுது. ஸோ அதனால் வந்து நான் வந்து என்ன தான் வந்து பண்ண முடியும்? உங்களுக்கு வந்து சொன்னாலே வந்து நான் வந்து சந்தேகப்படுறேன், உனக்கு வந்து அவங்க மேலே வந்து சந்தேகம் வந்து வருதா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுருவீங்க. ஸோ அதுக்காகவே வந்து நான் வந்து சைலண்ட்டாக வந்து பல்லை கடிச்சிக்கிட்டு வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் இந்த வீட்டில். உண்மையை வந்து தெரிய வரணும் உங்களுக்கு வந்து. அப்போ வந்து நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறதோட வந்து எனக்கு வந்து பயங்கர கஷ்டமாக வந்து இருக்குமே, நீங்கள் வந்து அப்போ வந்து ஃபீல் பண்ணுறத நினச்சாலே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு மனசுக்குள்ளேயே வந்து நினச்சிக்கிட்டு சரி ஓகே எதுவும் வந்து பண்ண தேவையில்ல, நம்ம வந்து ஓகேங்க நான் வந்து பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியுமே வந்து பார்த்திங்கன்னா சைலண்ட்டாக வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. சரி ஓகே. ஆனால் என்ன தான் இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு மனைவி வந்து கிடைக்கிறதுக்கு வந்து கொடுத்து வச்சிருக்கணுங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு ஏகப்பட்டதாக வந்து சாக்ரிஃபைஸ் வந்து பண்ணுறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய்க்காக. ஸோ அப்படி வந்து சாக்ரிஃபைஸ் வந்து பண்ணிக்கிட்டு தான் வந்து இந்த லெவலுக்கு வந்து வந்து நிற்கிறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து புரிஞ்சுக்கணும், கொஞ்சமாச்சும் வந்து கொஞ்சம் மல்லியை வந்து அக்செப்ட் வந்து பண்ணிக்கணும். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் காலையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு காஃபியோ ஒரு டீயோ வந்து வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா எழுந்து வந்து இந்த சுடர் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து குடிச்சிக்கிட்டு வந்து உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி வந்து குடிக்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நோட்டமிடுறாங்க. என்ன பண்ணுறாங்க இவங்க, என்னடா வந்து பேசுகிறாங்க, என்னடா பண்ணுறான் ஜல்சா, அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து ஜல்சா வந்து என்ன வந்து பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது வந்து அவள் வந்து டீ வந்து குடிச்சிட்டு இருக்கா டைனிங் ஹாலில் வந்து உக்காந்துக்கிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து வழக்கம் போல் வந்து அவர் வந்து வேலைக்கு போகிறதுக்கு வந்து ரெடியாகி வந்து நின்றுட்டாரு. நம்ம மல்லியுமே வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் வந்து காலையில் வந்து என்ன பண்ணணுமோ டிஃபனு அது இதுன்னு சொல்லிட்டு லொட்டு லொசுக்கு எல்லாமே வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெண்பா வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு வந்து ரெ ரெடி பண்ணிவிட்டு வந்து சாப்பாடு வந்து ஊட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பாசமாக வந்து சாப்பாடு வந்து ஊட்டிக்கிட்டு இருக்காங்க நம்ம மல்லி இருந்துட்டு. அந்த சமயத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வெண்பா குட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாக வந்து சாப்பாடு வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு ரொம்ப வந்து சூப்பராக இருக்குது வே மல்லியம்மா, எனக்கு வந்து இந்த மாதிரி சாப்பாடு தான் வந்து வேணும், நீங்கள் வந்து இல்லைன்னா எனக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு ஆரோக்கியமான ஒரு ஆர்கானிக்கான வந்து ஃபுட்டு வந்து எனக்கு வந்து கிடைக்காது, எனக்கு வந்து நீங்கள் தான் வந்து இதுக்கப்புறம் ச டெய்லி வந்து சமைச்சு கொடுக்கணும் ஜு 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 புஜு புஜு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு ரொம்பவே வந்து கொஞ்சில் வந்து போட்டுட்ருக்காங்க. அந்த கொஞ்சல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளைக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து ஃபீல் பண்ணுவாங்களோ அப்படின்ற மாதிரி வந்து எனக்கும் வந்து தோணுதுங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த சுடர் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கிரிமினல் வேலை வந்து பண்ணுறா, எப்படியுமே வந்து மல்லியை வந்து பிரிச்சிருவா அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்குள்ளேயும் வந்து ஒரு டவுட் வந்து வருது. சரி ஓகே, அப்படியெல்லாம் வந்து போயிட்டுருக்கு. அந்த இடத்துல வந்து சாப்பாடு வந்து ஊட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெண்பா குட்டியுமே வந்து கிஸ் பண்ணி ஹக் பண்ணிவிட்டு, சரி மல்லியம்மா நான் வந்து ஸ்கூலுக்கு வந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா விஜயோட கையை வந்து பிடிச்சிக்கிட்டு கிளம்புறதுக்கு வந்து ரெடியாக வந்து நிற்கிறாங்க. சரி ஓகே, அப்படியே வந்து திரும்பினா இந்த மூதேவி வந்து நிற்கிது முன்னாடி. ஸோ அந்த மூதேவி வந்து என்ன பண்ணும், அதுக்கப்புறம் வந்து அவகிட்டையும் வந்து எதுவும் வந்து சொல்லி சொல்லலைன்னா வந்து அவளும் வந்து டென்ஷன் ஆகிடுவாளே அப்படிங்கிற மாதிரி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா பாய் அப்படின்னு மட்டும் நம்ம வெண்பா குட்டி வந்து ஜஸ்ட் லைக் ஒரு பாய் மட்டும் சொல்லிவிட்டு அப்படியே வந்து கிளம்புறாங்க. சரி ஓகே, இதை வந்து பார்த்திங்கன்னா ஓகே என்னடா இது பாய் மட்டும் வந்து சொல்லிட்டு வந்து போயிட்டாலே அப்படிங்கிற மாதிரி வந்து ஓகேவாக தான் இருக்குது. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுடர் இருந்துட்டு அவங்கெல்லாம் கிளம்புனதுக்கப்புறம் என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லி ஒரு நிமிஷம் இல்லைங்க, நான் உங்ககிட்ட வந்து பேசணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்ன வந்து உங்ககிட்ட என்ன வந்து என்கிட்ட வந்து பேச போகிறீங்க, என்ன அப்படி இருக்குது என்கிட்ட வந்து பேசுகிறதுக்கு உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லியுமே வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் இருக்குது, நீங்கள் வந்து நான் கேட்கறதுக்கு மட்டும் வந்து பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி கேளுங்க, என்ன வந்து கேட்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை நான் வந்து வெண்பாவுடைய அம்மா, ஸோ என்கிட்ட வந்து பார்த்தோன்னா அவள் வந்து ஸ்கூல் போகும்போது வந்து ஜஸ்ட் லைக் ஒரு பாய் மட்டும் வந்து சொல்லிட்டு வந்து போகிறாளே, அப்படி இருக்கும்போது வந்து நான் வந்து அவளுடைய அம்மா, என்கிட்ட வந்து பாசமாக வந்து கிஸ் பண்ணிட்டோ இல்லை ஹக் பண்ணிட்டோ வந்து நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரமா, ஜாலியாக நீங்கள் வந்து இருங்க, வீட்டில் இருங்க அப்படி இப்படின்னு எதுவுமே வந்து சொல்லாமல் வந்து போகிறாளே, உங்ககிட்ட வந்து அந்த அளவுக்கு வந்து அட்டாச்மெண்ட் வந்து எதுக்காக வந்து இருக்கணும், ஏன்னா நீ வந்து அவளை வந்து பார்த்துக்கிறதுக்கு வந்து கேர்டேக்கர் தானே, ஸோ அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட எப்படி வந்து அவள் வந்து அட்டாச்சாக வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவளை வந்து நான் ரெண்டு வருஷமாக வந்து பார்த்துக்கிட்டு வளர்த்துக்கிட்டு எல்லாமே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஸோ அதனால் அந்த பாசமாக கூட வந்து இருக்கலாம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்ககிட்டயும் வந்து இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு ஓகே எதுவுமே வந்து பேசாமல் அப்படி வந்து சொல்கிறாங்க. சரி ஓகே, அது வந்து ஓகேவாக வந்து இருந்தது. ஆனால் அவளுக்கு வந்து என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை இது வந்து எனக்கு வந்து சரிப்பட்டு வந்து வரல, இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயத்த வந்து நீங்கள் வந்து என் பொண்ணுக்கிட்டேருந்து வந்து எதிர்பார்க்காதீங்க. என் பொண்ணை வந்து எப்படி வந்து பார்த்துக்கணும், எப்படி வந்து வளர்க்கணும், எல்லாம் ஏது அப்படிங்கிறதெல்லாம் வந்து எனக்கு வந்து தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் வந்து மல்லிகிட்டே வந்து ரூல்ஸ் வந்து போடுறாங்க. அப்படியா, சரி ஓகேங்க, உங்கள் பொண்ணு தானே, நீங்கள் எப்படினாலும் வந்து வளர்த்துக்கோங்க, நான் வந்து கேர் டேக்கர் தானே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லியுமே வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் நம்ம மல்லி வந்து நீ ஒரு கேள்வி கேட்டால் நான் ஒரு கேள்வி கேட்கணும்ல, நீங்கள் வந்து கேட்டால் நானும் வந்து கேட்கணும்ல அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லியுமே வந்து கேட்குறாங்க. நான் வந்து கேட்குறேன், உங்களுக்கு வந்து ஞாபகம் வந்து வருதா மட்டும் வந்து கொஞ்சம் வந்து யோசிச்சு பாருங்கள். நீங்கள் வந்து மனநிலை வந்து சரியில்லாத போதும் வந்து உங்களுக்கு வந்து ஞாபகம் வந்து இருக்கும் இந்த நேமு, இப்பயும் வந்து உங்களுக்கு வந்து ஞாபகம் வந்து இருக்கும். நீங்கள் எதுக்காக வந்து இப்படி வந்து பண்ணுறீங்கன்றதும் வந்து எனக்கு வந்து தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு பேசுகிறாங்க. அப்படி என்ன கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஒரு பேர் சொல்கிறேன், அந்த பேர் வந்து உங்களுக்கு வந்து தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அது என்ன பேர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, சுடருங்கிற பேர் பேர் வந்து உங்களுக்கு வந்து தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து கேட்குறாங்க. அதுக்கு உடனே வந்து கபீர்னு ஒரு ஷாக் ஆன மாதிரி நம்ம சுடருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷாக், அட்டட்டட்டட்டட்ட என்னடா ஷாக் இது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லியுமே வந்து இந்த நடிப்பெல்லாம் நான் வந்து சிவாஜி காலத்திலே வந்து பார்த்துட்டேன்டி அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி மனசுக்குள்ளே வந்து நினச்சிக்கிட்டு, உன்னுடைய ஆட்டம் வந்து எவ்வளோ நாளைக்கு வந்து ஆடுறிய வந்து ஆடு, உன்னுடைய ஆட்டத்தை வந்து அடக்கிறதுக்கு தான் நான் வந்து வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லியோட ஃபேஸ் ரியாக்ஷன் வந்து இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் நம்ம மல்லி வந்து என்னென்ன மூவ் வந்து எடுக்க போகிறாங்க, அடுத்த கட்ட நடவடிக்கையாக வந்து எப்படி வந்து சுடரை வந்து கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you.